ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்துங்க நண்பர்களே. நாங்க நலமாவே இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது rasi palangal மூலமாக உங்களது காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, உங்களது அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பொதுவான rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய rasi palangal நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் rasi palangal ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு மே அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐயாம் அட் ஐயாம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம துலாம் டுடே rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில சுபிட்சத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இந்த ரெண்டு சிம்பிளான ட்ரிக்ஸை நீங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்திற்கு நீங்கள் அடைவதற்காக பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினைந்தாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்புங்க. இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி நண்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார் நண்பர்களே. மேலும் சந்திர பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது. தனஸ்தானாதிபதி ராசியை பார்த்து கொண்டுள்ளதுங்க. இது தவிர இன்றைய தினம் செவ்வாய் பகவான் சந்திரனுடன் எதிரெதிராக பார்த்து கொண்டுள்ள இரண்டு கூடிய சந்திரனை பதினொன்று கூடிய செவ்வாய் பகவான் எதிரெதிராக பார்த்து கொண்டுள்ள ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் நல்ல தனலாபத்தை ஏற்படுத்தி தரும். எனவே இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுன ராசி என்பவர்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு தனலாபம் நிறைந்த நாளுங்க. இன்னைக்கு விளையாட்டா செய்யக்கூடிய காரியங்கள் கூட நீங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு யோகத்தை நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ள முடியும். மகிழ்ச்சி நிறைந்த ஒரு அற்புத நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினம் வெளிநாடு தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை இருக்கு. மாணவர்களுக்கு வெளிநாடு தொடர்பான விஷயங்கள்ல ப படிப்புக்கான உதவிகள் மற்றும் தேவையான அனைத்து சூழ்நிலைகளும் சாதகமாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. மகிழ்ச்சியாக சில நிகழ்ச்சிகள் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு. வியாபாரிகளுக்கு வேற லெவல் நாளுங்க. சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமையை கண்டிப்பாக அதிகரிக்குங்க. ஆரோக்கியம் நிறைந்த நாள் இன்றைய தினங்க. ரொம்ப நாளா நிறைவேறாத ஆசைகள் இன்றைய தினம் நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு சில திருமண வரன்கள் இப்பொழுது வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சென்றவர்கள் கூட இப்பொழுது உங்களை தேடி வருவார்கள். அலுவலக பணிகளை சில மாற்றங்களை ஏற்படுத்தலாமா அப்படின்ட்டு நீங்க யோசிக்கக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு அமைவீங்க. இன்றைய தினம் நிகழ்கால தேவைகள் உங்களுக்கு என்னவா இருக்கோ எல்லாமே இன்னைக்கு பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு யோகம் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிகமான உற்சாகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருந்தாலும் இன்றைய தினம் உங்களோட கூட இருக்க முடியாத சில நபர்களுக்காக நீங்கள் மன வருத்தங்கள் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில காதலை தெரிவிப்பதற்கு உகந்த நாள் அல்ல. அது காதலை நீங்கள் தெரிவிப்பது இன்னைக்கு ப்ரப்போஸ் பண்ணுறது வந்து எதிர்மறையான ரிசல்ட் தருங்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் அதை தவிர்த்து விடுங்கள். தோல்விகளிலிருந்து சின்ன சின்ன பாடங்களை கற்றுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அலுவலக பணிகளை சகாக்கள், சீலிய ஊழியர்கள் என அனைவருமே இன்னைக்கு முழு ஒத்துழைப்பு தருவாங்க. அலுவலக பணிகள் சூடு பிடிக்கும். வியாபாரம் தனலாபம் நிறைந்து காணப்படுங்க. இன்றைய தினம் வணிகத்தை விட குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் அதிகமாக நேரத்தை செலவிட விரு-, விரும்புவீங்க. அது உங்கள் குடும்பத்துல நல்ல இணக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள கண்டிப்பாக உதவிகரமாக அமைத்து தரும் நண்பர்களே. இன்றைய தினம் சில அலுவலக பணிகள் வேலை காரணமாக இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையின் நடத்தை காரணமாக உங்கள் வேலைகள் வந்து பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஆஃபீஸ் வேலையில இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களின் தலையீட்டை உங்கள் ஆஃபீஸ் வேலையில நீங்கள் கண்டிப்பாக ஈடுபடுத்த வேண்டாம். அதை தவிர்த்து விடுவது இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. சிறப்பான ஒரு நாள். கலை சார்ந்த செயல்பாடுகள் ஆர்வம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு உயர்கல்வி சார்ந்த உதவிகள், சிந்தனைகள் அதிகரிக்குங்க. வெளிநாடு தொடர்பான உதவிகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களது எண்ணங்கள் ஈடேறும். மகிழ்ச்சியான ஒரு சுகம் நிறைந்த நாளாக இன்றைய தினம் அமையுதுங்க. சகோதர வழிகளில் தேவையான ஒத்துழைப்பு கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க மனசுல தோன்ற விஷயங்களை நீங்க வெளிப்படுத்துறதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மனசுல தோன்றதை அப்படியே வெளியே சொல்லிடக்கூடாது நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் கோல்டன் கலரை யூஸ் பண்ணுங்க. லக்கேஸ் கலராக உங்களுக்கு கோல்டன் கலர் இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நண்பர்களே, நமது mithunam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலமாக உங்களுக்கு பெனிஃபிட்டுங்க, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். ஸோ நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினம் நம்பர் நைனை யூஸ் பண்ணுங்க. ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுன ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு கலை சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. கலைஞர்களுக்கு இன்றைய தினம் உங்க பணிகள் அதிகமான ஈடுபாடு ஏற்படும். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க. அதிகமான நேரத்தை அதில் செலவிடக்கூடாது. இன்னைக்கு கலை சார்ந்த ஆர்வம் நிறைந்த நாள், மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உயர்கல்வி தொடர்பான விஷயங்கள் சிந்தனைகள் வந்து மனசுல ஓடிட்டே இருக்கும் மாணவர்களுக்கு இன்றைய தினம் பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானித்து யோசிச்சு செயல்படணுங்க. அதுல கொஞ்சம் அவசரப்படாம செயல்பட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒத்துழைப்புகள் காரணமாக மனமகிழ்ச்சியில் நிறைந்த ஒரு அற்புதமான நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். உங்களது உடன் பிறந்தவர்கள் இன்னைக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவாங்க நண்பர்களே. புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனசுல தோன்றக்கூடிய எண்ணங்கள், உங்களை கருத்துக்களை வெளியிடுவது போன்றவற்றில் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. என்ன தோணுதோ அப்படியே பேசிடக்கூடாது. கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி பேச வேண்டியது அவசியம். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறது அவசியம். உங்க பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதுல நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை நினைச்சபடி நினைச்சு முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால பூர்வீக சொத்துக்கள்ல உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும். மகிழ்ச்சியான நாளா இன்னைக்கு அமையுங்க. வெற்றிகரமான சுபமான நாள் இன்றைய தினங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.